கையளவு குறளுக்குள்ளே கடலளவு பொருளிருக்கு. கையளவு குறளுக்குள்ளே கடலளவு பொருளிருக்கு. அதை அளக்க முடியவில்லை, அதன் அளவும் தான் தெரியவில்லை. அதை அளக்க முடியவில்லை, அதன் அளவும் தான் தெரியவில்லை. நீங்க காலையில் எழுந்ததும் திருக்குறள் படிச்சாலே மனதிலே படியும் உள்ள. சொய் சொய் பபபம், சொய் சொய் பபபம். நல்ல நல்ல கருத்து எல்லாம் அதன் உள்ளே தானே ஒளிஞ்சிருக்கு. புரிஞ்சி நல்லா படிச்சீங்கன்னா எல்லாம் நீங்க தெரிஞ்சிக்கலாம். நல்ல நல்ல கருத்து எல்லாம் அதன் உள்ளே தானே ஒளிஞ்சிருக்கு. புரிஞ்சி நல்லா படிச்சீங்கன்னா எல்லாம் நீங்க தெரிஞ்சிக்கலாம். அதை தினமும் படிச்சாக்கா உனக்கு அறிவு தான் நல்லா வளரும் இல்ல. சொய் சொய் பபபம், சொய் சொய் பபபம். வள்ளுவர் போல் யாரும் இல்லை, குறளுக்கு மிஞ்சிய நூலும் இல்லை. தமிழுக்கு கிடைத்த பொன்னேடுதான், அதை தெரிஞ்சு எல்லாரும் படிக்கணும் தான். வள்ளுவர் போல் யாரும் இல்லை, குறளுக்கு மிஞ்சிய நூலும் இல்லை. தமிழுக்கு கிடைத்த பொன்னேடுதான், அதை தெரிஞ்சு எல்லாரும் படிக்கணும் தான். உலகில் இது போல பெருமை எம்மொழிக்கும் இதுவரை கிடைக்கவில்லை. சொய் சொய் பபபம், சொய் சொய் பபபம்.